சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது ஐடிஐ மாணவரை நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்து பரப்பிய சக மாணவர்கள் அப்படின்ற மாதிரியான செய்தி இப்போ ஊடகங்கள்ல, அச்சு ஊடகங்கள்ல வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து நிறைய பதட்டமான சூழ்நிலையும் நிலவுகிறது. இதற்கு என்ன பதட்டம் அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில நடந்த இந்த, அதாவது பதினேழு வயது கூட முழுமையடையாத மாணவர்கள் என்று சொல்கிறார்கள். இது பற்றி நீங்க நிறைய தரவுகளை பற்றி எடுத்திருக்கீங்க. முதலில் அங்க நடந்த விவகாரம் என்ன சார்?
ஐடிஐ மாணவர்களை வந்து நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்து பரப்பினார்கள் அப்படின்னு வரக்கூடிய தகவலே வந்து முதல்ல திரித்து திரித்து சொல்லப்படுகிறது. அது அப்படி கிடையாது. வீடியோ எடுத்து பரப்பலை, அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த அங்கே வந்து ஒரு சம்பவம் நடக்கு, ஒரு மோசமான சம்பவம் நடக்கு, அந்த சம்பவம் வந்து வெளியாகி இருக்கிறது.
ம் ம்
என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்கானூர்ணி, ஸோ நம்ம செக்கானன்னு சொல்கிறோம்ல, செக்கானத்தில் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது, அரசு பாலிடெக்னிக் இருக்குது. அங்கு தங்கி பங்கி அங் அங்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கள்ளர் விடுதி இருக்கிறது. அந்த ஏரியாவில் கள்ளர் விடுதி இருக்கிறது. அந்த கள்ளர் விடுதியில் வந்து வெளியூர் மாணவர்கள்லாம் தங்கி படிக்கிறாங்க, உள்ளூரில் உள்ளவங்களும் தங்கியிருக்காங்க. அந்த கள்ளர் விடுதியில் எல்லா சமுதாய மாணவர்களும் தங்கியிருக்கிறாங்க. பேர் தான் கள்ளர் விடுதியை தவிர எல்லா சமூக மாணவர்களும் தங்கியிருக்கிறாங்க. அப்போ போன வாரத்தில் தேனி வருச நாட்டைச் சேர்ந்த ஒரு மைனர் மாணவர், அந்த மாணவர் முதலாம் ஆண்டு சேர்ந்திருக்கிறார்.
ம்
அந்த மாணவர் கூட ஒரு ஏழு எட்டு பேர் தங்கியிருக்காங்க. அவங்க இந்த மாணவரோட கொஞ்சம் பெரிய பசங்களாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாணவர் கொஞ்சம் அப்பாவியாக இருந்திருப்பார் போல இருக்கு. இவரை வந்து கடைக்கு போ, சின்ன சின்ன வேலை வாங்குறது, இதெல்லாம் செய்கிறது. இதை செஞ்சுட்டு ஒரு நாள் இந்த மாணவரை வந்து நிர்வாணப்படுத்தியிருக்காங்க. நிர்வாணப்படுத்தி பிரைவேட் பார்ட்டில் வந்து தொடுறான், அதை வீடியோ பண்ணுறான். ரொம்ப மிக கொடூரமாக. இது வந்து ஒரு பெரிய பெரிய கல்லூரிகளில் கூட வந்து இந்த மாதிரி ஒரு அக்கிரமத்தை நம்ம பார்த்தது கிடையாது. இது ரேகிங்கை தாண்டி எப்போ இவன் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டு பிரைவேட் பார்ட்டில் கை வச்சானோ அப்போவே வந்து இவன் வந்து போக்சோ ஆக்டில் வந்து இவன் தண்டிக்கப்பட வேண்டியவர்.
ஓ, போக்சோ இது ஆட் ஆகுமா?
போக்சோ மேட் அவுட் ஆயிரும் சார். ஒரு ரூமுக்குள்ள ஒருத்தனை நிர்வாணப்படுத்தி அவனை ஓட விட்டு ஆட விட்டு ரசிச்சு அவனை போய் பிரைவேட் பார்ட்டில் பேக் சைட்லையும் ஃப்ரண்ட்லேயும் வந்து த ஒரு அவனை ஆணுறுப்பை டச் பண்ணுறான், பின்னாடி பின்னாடி பார்ட்ஸை வந்து டச் பண்ணுறான் அப்படின்னா அது போக்சோ ஆட்டோமேட்டிக்காக மேட் அவுட் ஆயிரும். அப்படி வந்து போக்சோவில் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் காவல்துறை வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு தாமதமாக டூ த்ரீ டேஸ் கழிச்சு ஒரு ஃபார்மலாக ரேகிங் அப்படின்னு ஒரு எஃப்ஐஆரை போடுறேன். ரேகிங் எஃப்ஐஆரை போட்டு யாரை காப்பாற்ற போறீங்க? இப்பயுமே இதில் என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, முதல்ல வந்து இந்த வீடியோ வந்து எப்படியோ வெளியே வந்துடுது.
ம் ம்
வெளியே வந்த உடனே இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் கொதிக்கிறான். ஏன்னா அது கள்ளர் விடுதியில் நடந்திருக்கு, சில மாணவர்கள் பண்ணிட்டாங்க, அது கண்டிப்பாக வந்து கள்ளர் சமூக மாணவர்கள் தான் ஒரு பட்டியல் சமூக மாணவரை பண்ணிட்டான் போல இருக்குன்னு நினைச்சு கொதிக்கிறான், கொந்தளிக்கிறான்.
ஆ
ஆனால் சிறிது நேர விசாரணைக்கு பின்னாடி அதை செஞ்சவர்கள் தான் பட்டியல் சமூக மாணவர்கள், அதே போல பாதிக்கப்பட்டவர் கள்ளர் சமூக மாணவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டான். கவர்மெண்ட் கப்சிப்புன்னு வாய மூடி இருக்கான். இந்த இதே போன்ற பிரச்சனை வந்து நாங்குநேரியில வந்து ஒரு மாணவருக்கு ஏற்பட்டது. அப்ப எல்லாருமே எல்லா தலைவர்களும் அந்த மாணவர்களை போய் பார்த்தாங்க. ஈவன் வந்து அத்தனை கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்களும் போய் பார்த்தாங்க. அவருக்கு நிவாரணம் கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? யாருக்காக கவர்மெண்ட் செயல்படுகிறது? யாருக்காக யாருக்கு சார் செயல்படுறேன்?
மக்களுக்காக.
ஆமா, இருக்கணும்.
ம்.
இப்ப சாதிக்கு இங்க ஒரு நீதி அப்படிதானே?
ஆமா, இப்ப அந்த பிரச்சனை தான் இருக்கு.
நீங்க என்ன சார் சமூக நீதி சமூக நீதினு எதுக்கு சார் பேசிட்டு இருக்கீங்க? அப்படி பேசாதீங்க. நீங்க ப்ராப்பரா வந்து நீங்க அறிவிக்கையே கொடுத்துருங்க. இது நாங்க பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான் சமூக நீதியாக செயல்படுவோம், மற்ற சமூகத்துக்கு செயல்பட மாட்டோம்னு அறிவிப்பு கொடுங்க. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாணவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன் வந்து போக்சோ ஆக்டை மறைச்சு நீங்க கேஸ் போடுறீங்க? அப்ப போலீஸ்ல இருந்து அங்க தவறு நடைபெறுகிறது.
என்ன காரணம்?
என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த ஊத்தி மூடணும். ஏன்னா பாதிக்கப்பட்டது வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர், கள்ளர் சமூக மாணவர், இந்த பிரச்சனை வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுவரைக்கும் ஆச்சு. எந்த அரசியல் கட்சியாவது குரல் கொடுத்துருக்கானான்னு பாருங்க. அந்த வீடியோ வைரலாகி போயிட்டு இருக்கு. எந்த மீடியாவாவது அங்க போய் நிக்கிறானான்னு பாருங்க. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாங்களெல்லாம் வாழ தகுதியற்றவர்கள், நாங்களாம் அந்த நாட்டிலே வாழ தகுதியற்றவர்கள் சார். நாட்டில் வாழ்வதற்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிமை கிடையாது, அநீதி இழைக்கப்படுகிறது. ஆனா பட்டியல் சமூகத்தை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து சமூக நீதின்ற பேர்ல, பிரிவிலேஜ்ன்ற பேர்ல அள்ளி அள்ளி கொடுக்குறேன். இப்ப இந்த மாணவர்கள் இப்ப இதே இது பட்டியல் சமூகம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த இடத்துல வந்து பிரச்சனை வேற மாதிரி போயிருந்திருக்கும். எத்தனையோ பேர் எம்எல்ஏ, எம்பி, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாரும் போய் பார்த்துருப்பேன், நிவாரணத்தை அள்ளி வழங்கியிருப்பேன். கவர்மெண்டே அங்கதான் நின்றுகிட்டு இருக்கும். அந்த மாணவர்களோட குடும்பம் வரைக்கும் இன்னைக்கு ஒரே அந்த குடும்பம் வரைக்கும் அலக்களிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனா இங்க என்ன நடக்கு பாருங்க.
ம்.
இது வந்து மாபெரும் துரோகம். இந்த அரசாங்கம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம், முக்கியமாக தேவர் சமூக மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக அரசாங்கத்தை முற்றிலுமாக எதிர்ப்போம் இது போன்ற விஷயங்களுக்காக மட்டும்.
இப்ப மாணவர்களுக்குள்ள, அதாவது பதினேழு வயது கூட நிரம்பாத மாணவர்களுக்குள்ள நகர்ந்த நடந்த இந்த நிகழ்வை எதற்காக சாதியாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே, அப்படி சில பேர் கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஏன் சார் ஏன் பார்க்கக்கூடாது? மாணவர்களுக்குள்ள நடந்த நிகழ்வு தான் நாங்குநேரி நிகழ்வு. அதை ஏன் சாதியா பார்த்தீங்க? அதை ஏன் சார் சாதியா பார்த்தீங்க? அதாவது உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்ததுன்னா அது சாதியாக பார்க்கப்படும். எங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்ததுன்னா அதை ஏன் மாணவர்கள் பிரச்சனைன்னு கொண்டு வர்றீங்க? அப்படிதானே சொல்ல வர்றீங்க. இது எல்லா இடத்துலையும் இதுதான் சார் நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியல் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த இடத்திலே சமூக நீதி தலை தூக்கிவிடும், அது சாதிய பிரச்சனையாக பார்க்கப்படும். மற்ற மாணவர்களுக்கு பட்டியல் சமூகத்தால் ஒரு பிரச்சனை என்றால் அது சாதாரண விஷயம், அது மாணவர்கள் பிரச்சனை தானே சொல்லுவாங்க. நாங்கள் பேசினா உடனே எங்களை சாதி வெறியன்றுவேன். உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? நாங்கள்லாம் நியாயமா பேசுறோம். அன்னைக்கு நாங்குநேரி மாணவர் தாக்கப்பட்டதையும் நான் தவறுன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு எவனாவது வந்து இதை வந்து தவறுன்னு சொல்றானா? எவனாவது வந்து இந்த இந்த மாணவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர் பட்டியல் சமூக மாணவர்களால் தாக்கப்பட்டு விட்டார், அசிங்கப்படுத்தப்பட்டு விட்டார், இவருடைய ட்ரெஸ்ஸை உருவிட்டாங்க, இது வந்து தவறு அப்படி யாராவது சொல்றானா பாருங்க. எவனும் சொல்ல மாட்டான் சார். அப்ப நீங்க என்னடா சமத்துவம் பேசுறீங்க, என்ன வந்து நீங்க சமூக நீதி பேசுறீங்க? இது எல்லாமே பொய், ஃப்ராடு
இப்ப இதை என்ன வழக்குக்கின் கீழ் இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கலாம்?
சார். ரேகிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனை வந்து சாதாரணமாக பாட சொல்றது, ஆட சொல்றது, இதெல்லாம் ரேகிங்ல, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது சார். இதெல்லாம் ரேகிங்ல போயிடும். ஆனால் எப்போ நீ ஒரு மைனர் மாணவருடைய உடையை அவிழ்த்து மர்ம உறுப்பை பிடிச்சி டச் பண்ணிட்ட, பின்னாடி டச் பண்ற அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இது போக்சோ மேட் அவுட் ஆயிரும் சார். ஆட்டோமேட்டிக்காகவே இது போக்சோ மேட் அவுட் ஆயிரும். அந்த போக்சோ நீ போடலைன்னா யாரை காப்பாத்துறதுக்கு நீ முயற்சி பண்ற? நீ யாரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ற? நீ யாரையோ காப்பாற்றுவதற்கு திட்டமிட்டு தான் அந்த போக்சோ போடாம இருக்க. அப்போ நாங்க பாதிக்கப்பட்டா நீங்க ஒழுங்கா வழக்கு கூட போட மாட்டீங்களா? உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இந்த பையன்லாம் நான் நாலு நாள்ல ஜே இதுல இருந்து சீர்திருத்த பள்ளியிலேருந்து வெளியே போயிடுவான். அப்ப உரிய தண்டனை கிடைக்காம மறுபடியும் போய் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். எங்களுக்கு ரொம்ப கொந்தளிப்பா இருக்கு சார். உடனடியாக போக்சோ வழக்கு போட வேண்டும். போக்சோ வழக்கு போட தவறிய அதிகாரிகள் மீது உடனடியாக துறைவாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம். இப்ப இதுல இந்த மா தாக்கப்பட்ட மாணவர் வந்து புறமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். தாக்கிய மாணவர்களும் வேறு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது தேவேந்திர குல வேலை. அதுல இன்னொருத்தர் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவரும் ஒருத்தர் இருக்கிறார். இப்ப நான் உங்களிடம் கேட்பது, இந்த இடத்துல வந்து சாதி ரீதியான பார்வையினால் சமூக நீதி மறுக்கப்படுதுன்னு சொல்றீங்க. இப்ப சரியாக இதுக்கு வழக்கு பதியப்படணும் அப்படின்னா எந்த நாலு பேர் மேலேயும் வழக்கு பதியப்படணும் இல்லையா?
ஆமா
அப்ப எம்மாதிரியாக இதை சாதி ரீதியாக பார்க்கக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துல அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரும் உள்ள இருக்கிறார் அந்த நாலு பேர்த்துக்குள்ள.
ம்
அப்ப இந்த வழக்கை சரியாக பதிவு பண்ண எம்மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
சார், இது வந்து இப்போ நான் நாங்கள் இப்போ பட்டியல் சமூக மாணவர்களை வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக pcr மேட் அவுட் ஆகும். இதில் வந்து pcr மேட் அவுட் ஆகாது. இந்த வழக்கை பொறுத்தளவில் இது போக்சோ தான் மேட் அவுட் ஆகும். இதே வந்து மாணவர்களில் வந்து பெரும்பாலான மாணவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரே ஒரு மாணவர் வந்து அகமுடையார் சமுதாயம்னு சொல்றீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தரவுகளை நீங்கள் எடுத்து பாருங்க. பட்டியல் சமூக மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை செய்யும் போது ஒரு மாணவர் இங்கிருந்து போயிட்டாருன்னு வைங்க, அல்லது வந்து பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஏதாவது ஒருத்தர் வந்து பட்டியல் சமூகத்தை தாக்குறான், ஏதோ பேசுறான்னு வைங்க, அதுல கண்டிப்பா பட்டியல் சமூகமும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க நண்பு நட்பு அடிப்படையில. அப்படி இருந்தாலுமே அவங்கள விலக்கி விட்டுட்டு இவங்க மேல மட்டும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மேல மட்டும் கேஸ் போட்டு போன வரலாறு நிறைய இருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்தளவுல இங்க முக்குலத்தோர்லயே சில விஷயங்கள்ல ஒற்றுமை இல்லை. சில பேர் வந்து பிரிவினையா பேசுறேன், நாங்க வந்து இருகுலத்தோர் தான், அவங்க இருகுலத்தோர், நாங்க தனின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான் சில பேர். அவனுங்களை மாதிரி ஆளுகளால தான் இந்த இந்த மாணவர் இருக்கார்ல, இந்த மாணவர் அவரோட சேர்ந்துக்கிட்டு இந்த இது போன்ற இந்த பாலியல் பிரச்சனை வருவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. முதல்ல வந்து முக்குலத்தோர் வந்து ஒற்றுமையா இருக்கணும். அது போக இது போன்ற விஷயங்கள்ல வந்து ஒருமித்து குரல் கொடுக்க வேண்டும். இதுல இப்ப என்ன சார் சொல்லுவாங்க, இருகுலத்தோர்னு சொல்றவங்க இதுல என்ன சொல்லுவேன்?
இப்ப நாங்களும் வந்து பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு போறோம்னு சொல்லுவானா?
ஆமா, இந்த இந்த கேள்வி இருக்கு. ம்.
தவறான விஷயம் சார், இது தவறான விஷயம். அதனால உடனடியாக கடுமையான நடவடிக்கை. எந்த எவன் தப்பு பண்ண என்ன சார், பாதிக்கப்பட்டது கள்ளர் சமூக மாணவர் சார், அவருக்கு நாங்க குரல் கொடுப்போம். அதை செஞ்சது யாரா இருந்தாலும் சரிதான், அதுக்கு சப்போர்ட்டுக்கு சொந்த சமூகத்திலிருந்து வந்தாலும் அவர்களை எதிர்ப்போம்.
ம், ம், ம். அந்த மாதிரி இப்ப இந்த சமூக நீதி பேசுகிற புரட்சியாளர்கள் இந்த மாதிரியான விஷயத்துல இப்ப இதுல பாத்தீங்கன்னா விசிகால இருந்து தலித் அமைப்புகள்ல இருந்து நிறைய பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போன் போட்டுறாங்க.
ஆமா. ம் ம்
அவங்க என்ன சமூகம் என்ன சமூகம் அடிபட்டவன் கேட்குறாங்க. கள்ளர் சமூகம் மாற்று சமூகம்னா சரி சரி நீங்க பாத்துக்கிறீங்கன்ட்டு போயிடுறாங்க.
ம்
அப்ப எங்களை எங்களை தாக்கப்படும் போது மட்டும் சமூக நீதி இங்க மறுக்கப்படுது, இது எம்மாதிரியான பார்வைன்னு கேட்கிறாரு.
ம்
இப்ப நானும் அதே கேள்வியை தான் உங்களிடம் கேட்கிறேன். நீங்க ஒரு கலாச்சார அமைப்பு, அதை தாண்டி முக்குலத்தோருக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வெகுஜன இயக்கத்தை கட்டமைச்சு இருக்கிற ஒரு நேதாஜி சுபாஷ் சேனை இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு எதிராக என்ன பேசும்?
அதாவது சார், இங்க இருக்கக்கூடிய சமூக அமைப்புகளோட மெயினான அஜெண்டாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர்ல பார்த்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்ல ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கோ சம்பந்தப்பட்ட ஊர்ல உள்ளவங்களையோ தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்டவர் என்ன சமூகம், செஞ்சவர் என்ன சமூகம் அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய ஸ்டாண்டு அதுக்கு தகுந்த மாதிரி போகுது. எங்களை பொறுத்தளவு இது போன்ற விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவர் எந்த சமூகமா இருந்தாலும் அவங்க பக்கம் நாங்கள் நிற்போம். அதுல வந்து நாங்கள் இப்பயும் வெளிப்படையாக தான் சொல்றோம். ஒருவேளை தேவர் சமூக மாணவர்கள் பட்டியல் சமூக மாணவர் மாணவரை தாக்கியிருந்தாலும் கூட சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். அதுல தவறு கிடையாது, அதுதான் நியாயமும் கூட. ஆனா இந்த விசிகே போன்றவர்கள் வந்து சொல்றது எல்லாமே சமூக நீதின்றாங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான பாயிண்டை வந்து விட்டாங்க. யாருக்கான சமூக நீதியை பெற்றுத் தருவார்கள்? தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்கள்கிட்டையும் ஓட்டு வாங்குறான், எல்லா சாதியும் எனக்கு ஓட்டு போடுன்றான். ஆனா சமூக நீதின்னு வரும்போது பறையர் சமூக மக்களுக்கான நீதியை கேட்கிறார்களா, இல்ல மற்ற அனைத்து சமூகத்திற்கான சமூக நீதியை கேட்கிறார்களா? சமூக நீதி என்றால் அது யாருக்கானது? எங்களுக்கு அதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா அவங்க எடுத்துட்டு போய் சமூக நீதியின் குரல் கொடுக்கிற எல்லாமே வந்து பட்டியல் சமூகத்திற்கான நீதியாக மட்டும்தான் இருக்கிறது. அது மட்டும் சம அது பேசினாலே அது வந்து பார்சியல் சமூக நீதி ஆயிரும்.
ம்.
சமூக நீதினா எல்லா சமூகத்துக்கும் வந்து ஒன்னாதான் சார் இருக்கணும். அதை விட்டுட்டு பட்டியல் சமூகத்திற்கு மட்டும்தான் நான் நீதி கேட்பேன்னா அவர் வந்து ஜாதி கட்சியா தான் அதை கொண்டு போகணும். பேர்ல மட்டும் நான் விடுதலை சிறுத்தைகள்னு வச்சுட்டு எல்லாருக்கும் நான் வந்து போராடுறேன்னு வாய்மொழியா சொல்லிட்டு அவர் வந்து எங்களுடைய ஓட்டை வாங்கி எம்பி ஆவாரு, எம்எல்ஏ ஆவார், எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில பிரச்சனை வரும்போது நான் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு தான் துணை நிற்பேன் என்றால் தேர்தலில் பட்டியல் சமூக வாக்கு மட்டும் எங்களுக்கு போடுங்க, மற்ற சாதி ஓட்டு எங்களுக்கு வேணான்னு அவர் சொல்லணும், வெளிப்படையா அறிக்கை விடணும். இது வந்து மிக மிக தவறானது. விசிக பொதுமக்களுடைய ஓட்டை வாங்கிவிட்டு பட்டியல் சமூகத்திற்கு மட்டும் பணியாற்றுவது அப்பட்டமாக தெரிய வந்திருக்கிறது. இது போன்ற ஜாதி அமைப்புகளை, கட்சிகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும்.
இப்ப எடுக்கப்பட்ட காவல்துறை நடவடிக்கை இருக்குல்ல, வழக்கு போட்டிருக்காங்க, விடுதி காப்பாளர் அவரை வந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கையை பத்தி என்ன எப்படி பாக்குறீங்க?
அங்க என்ன காவல்துறை நடவடிக்கையை பொறுத்தளவுல காவல்துறை நடவடிக்கை வந்து மிக மிக தவறான நடவடிக்கை. அவங்க இதை ஊத்தி மூட பாக்குறாங்க. இப்போ வரைக்கும் வெளியே கொண்டு வராமலே வச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இது இந்திய தேசிய அளவுல வந்து மிகப்பெரிய, இது தேசத்திற்கே ஒரு அவமானகரமான விஷயம். இந்த காலத்திலையும் ஒரு விடுதியில, அது ஒரு மைனர் பசங்க தங்கியிருக்க விடுதியில ஒரு மாணவரை நிர்வாணப்படுத்தி பிரைவேட் பார்ட்ல கை வச்சு விளையாடுறான் அப்படின்னா அது வந்து பயங்கரமா கண்டிக்கப்படத்தக்கது. இந்த விஷயத்துல காவல்துறை வந்து சட்டத்தை வந்து கடுமையாக பாய்ச்சிருக்க வேண்டும். ராகிங்கிறது வந்து சாதாரண விஷயம் சார். ராகிங்கிறது ஒருத்தனை கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு பாட்டு பாட சொன்னாலே அது ராகிங் தான். இது அது போன்ற சம்பவம் அல்ல. அவனுடைய பிரைவேட் பார்ட்டை பிடிச்சி இழுக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில போக்சோ, கடுமையான போக்சோ ஆக்டை போட்டு இவனை வந்து சிறைப்படுத்தி இருக்க வேண்டும். அதை காவல்துறை எப்ப செய்யலையோ, காவல்துறை யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இதை செய்யாமல் விட்டிருக்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகள் மீது மேல்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கை என்ன? அப்படி இல்லைன்னா மேல்நிலை அதிகாரிகளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசை நடத்துகிற திமுக அரசும் அவர்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறதா? பாதிக்கப்பட்டது பிரமலை கள்ளர் மாணவர் தான், நடவடிக்கை எடுக்காத எதுவும் சொல்லியிருக்கானா? ஆக இது வந்து தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். இதில் உடனடியாக இந்த சிறுவர்கள் நல அமைப்பு, நிறைய அமைப்பு இருக்காங்க, சில்ட்ரன் வெல்ஃபேர் அது எல்லாருமே இதுல தலையிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அவனுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும். இதை வந்து அவங்க செய்ய வேண்டும். அதே போல வந்து இன்னொன்னு என்ன கேட்டீங்க, விடுதி காப்பாளர், அதை தான் கேட்கணும்.
இந்த விடுதி காப்பாளருடைய சஸ்பெண்ட். ம்.
விடுதி காப்பாளரை பொறுத்தளவுல இந்த விடுதி காப்பாளர் வந்து அங்க வந்து ஒரு லிமிட்டான ஸ்ட்ரென்த்து தான் அங்க தங்க வைக்கணும். இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இயருக்கு வர்றாங்க, வரும்போது எக்ஸஸ் ஸ்ட்ரென்த் இருக்கு, இதை வந்து அன்அக்கௌண்டா தங்க வைக்கிறார். எதுக்காக அன்அக்கௌண்டா தங்க வைக்கணும்?
ஓ! அது நடக்குதா?
நல்ல எண்ண என்ன சார், இந்த பசங்க எல்லாம் அன்அக்கௌண்டா தங்கியிருந்த பசங்க சார்.
அந்த மாரி அவங்க ப அந்த அந்த நடைமுறை.
அப்படி எதுக்கு சார் அன்அக்கௌண்டா தங்க வைக்கணும்?
ஆ.
அதனால அவர் நல்லெண்ணத்துல தங்க வச்சிருந்தா கூட உரிய கண்காணிப்பை மேற்கொண்டு இந்த சம்பவம் நடக்க விடாம பார்த்திருக்கணும். அவர் உரிய கண்காணிப்பை மேற்கொள்ளாதன் விளைவு இந்த சம்பவம். இந்த சம்பவத்துல இன்னைக்கு ஒரு மாணவர் வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அங்க வந்து மாணவர்களுடைய அந்த பிரமலைக்குள்ள ஒரு மாணவர் விடுதி தனியா இருக்கு, அது போக மாணவிகள் விடுதி இருக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கான விடுதி. இந்த விடுதிகள்லையும் ஏதாவது ரேகிங் நடக்கிறதா, ஏதாவது இது போன்ற கொடூரமான சம்பவங்கள் நடக்கிறதான்றதை வந்து உடனடியாக ஆய்வு பண்ணணும் சார்.
ம். போலி சமூக நீதிக்கான ஒரு செயலாக இப்ப போ போலீஸ் தரப்பு செய்திருக்கிற, காவல்துறை தரப்பு செய்திருக்கிற ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அது அப்படி அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படிதான் சார். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நாங்குநேரி மாணவர் தாக்கப்பட்டார், கடுமையான நடவடிக்கை. அந்த பசங்க ஜெயில இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஜெயில இருந்தான். அதுக்கப்புறமும் இந்த பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு ஒரு நல்ல ஒரு சிகிச்சை கொடுத்தாங்க. அவனுக்கு வந்து இழப்பீடு பெரிய லெவல்ல கொடுத்தாங்க, வீடு கட்டி கொடுத்தாங்க, வேலைக்கும் ஒரு உறுதி கொடுத்துருக்காங்க சார். தவறு கிடையாது, அதெல்லாம் பாதிக்கப்பட்டவருக்கு செய்து கொடுக்க வேண்டியதுதான். அதே நாள்ல வந்து ஒரு பள்ளி மாணவர் வந்து தேவர் சமூக மாணவர் வந்து வாத்தியார் அடிச்சு ரொம்ப காயம்பட்டு கிடந்தார. அவருக்கு அந்த நாங்குநேரி மாணவர் பெட்ல இருப்பாரு, இவர் தரையில படுத்து கிடந்தார், பெட் இல்லாம. பெட்டே கொடுக்க மாட்டேன்ட்டான். அது போக கோவை குளத்துல தேவர் சமூக மாணவரை தேவேந்திர குல மாணவர்கள் தாக்கினார்கள். கழுத்துல கத்தியால பிளேடெல்லாம் கிழிச்சு விட்டு ரத்த காயம் பெரிய லெவல்ல. அதுல எந்த நடவடிக்கையும் இல்லை, ஊத்தி மூடுனா. அதே போல நம்ம பாப்பாக்குடி பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல தேவர் சமூக மாணவர்களை பட்டியல் சமூக மாணவர்கள் தாக்கி கொலை செய்து விட்டார்கள். இன்ன வரைக்கும் அந்த வழக்குல வந்து விடை என்னன்னே தெரியல. அப்ப கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்தி அந்த நாங்க சமூக நீதின்ற பேர்ல ஒரு சில மாணவர்களுக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட சமூக மாணவர்களுக்கு மட்டும் நீதியை பெற்றுத் தருவதில் அதிக அழுத்தம், அதிக கவனம், சட்டத்தை அதிகமாக பாய்ச்சும் நிலை இருக்கிறது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், குறிப்பாக தேவர் சமூக மாணவர்கள் தாக்கப்பட்டால், பாதிக்கப்பட்டால் அப்படியே ஊத்தி மூடுறதான் வழக்கமாக இருக்கிறது. இதுல என்ன சார் சமூக நீதி இருக்கிறது? இது போலி சமூக நீதி தானே. இது இது போலி சமூக நீதினா எல்லாருக்கும் ஒண்ணுதானே சார். இல்லைன்னா நான் சமூக நீதின்றத பார்வையிலிருந்து விட்டு பட்டியல் சமூக நீதின்னு கொண்டு போக சொல்லுங்க. எங்களுக்கான நீதியை நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான். எங்க மாணவர்களை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும் சார். எங்க மாணவர்களை காப்பாற்ற தெரியாமலா இருக்கும். சட்டத்தின்படி செல்ல வேண்டும் என்பதால் அமைதி காக்கிறோம். இல்லை என்றால் நீங்க அவங்கவுங்க அவங்கவுங்கள காப்பாத்திக்கங்கன்னு கவர்மெண்ட் அறிக்கை விட சொல்லுங்க. எங்க பிள்ளைகளை நாங்க பாத்துக்கிறோம் சார்.
அப்படித்தான் என் முடிவுக்கு வர வேண்டியது இருக்கு நடக்கிற சம்பவத்தை இப்ப.
அடுத்த கட்ட முடிவு அப்படித்தான் சார் இருக்கும்.
ம்.
எவ்வளவு நாள் சார் ஒருத்தன் பொறுத்து போவான்? தர வரைக்கும் பணிஞ்சு போயிட்டோம், தரையை தோண்டிட்டுலாம் போக மாட்டோம். நீங்க வந்து எங்க மேல pcr போடுவீங்க, போலியா போடுவீங்க, பொய் வழக்கு போடுவீங்க. எங்க வீட்டுல ஒருத்தன் தப்பு பண்ணா வீட்டையே வழக்குல சேர்ப்பீங்க. இப்ப பாருங்க, கவின், இந்த கவின் பிரச்சனையில பாருங்க, அவங்க அம்மாவையும் சேர்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்னெல்லாமோ சொல்லுங்க, என்ன வேணாலும் நீங்க செஞ்சுக்கங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்களா? சுவாதி விஷயத்துல ராம்குமார் குடும்பத்தை நீங்க சேர்த்தீங்களா? ஏன் அந்த மாதிரி வந்து அநியாயம் பண்றீங்க? முத வந்து இதெல்லாம் பாவம் இல்லையா? அந்த பாவம்லாம் உங்களை சும்மாலாம் விடுன்னு நினைக்காதீங்க. அதிகாரிகளையும் சொல்றேன், அரசாங்கத்தையும் சொல்றேன், தேவர் சமூகத்துக்கு எதிராக யார் பாவம் செய்தாலும் தேவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு சார், அப்படிலாம் விட மாட்டாரு, அப்படிலாம் விட மாட்டாரு, உங்களுக்கு அழிவு நிச்சயம். அதே வேளையில நாங்க தர வரைக்கும் பணிஞ்சு போயிட்டோம், இனிமே பணிஞ்சு போகணும்லாம் நினைக்காதீங்க. ஒண்ணு சமூக நீதினா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணிக்கங்க, நாங்க அதை எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். இது வந்து சவாலா தான் சொல்லி ஆகணும். எங்க பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு வழி தெரியும் சார், வழிலாம் ஒன்றும் தெரியாம இல்ல. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியா இருக்கும். எங்கள் பிள்ளைகள் மீது தொடர்ந்து இது போன்ற கொடுமைகள் நிகழுமானால் நாங்க வந்து சட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும்.
மிக்க நன்றி சார். நல்லது, நன்றி.
வணக்கம் சார்.